நான் இது வரைக்கும் செலக்ட் பண்ண எல்லா ஐட்டமுமே வேலவன் ஸ்டோர்ஸ்ல வாங்கிட்டேன் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி அண்ட் லக்ஸுரி ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த ஒரே ஸ்டோர்ல இருக்கு எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்கும் உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் ஃபேமிலியோட வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு போகணும் நமது சின்னம் பாட்டாளிகளின் சின்னம் தாய்மார்களின் சின்னம் குழந்தைகளின் சின்னம் குழந்தைகள் படிப்புக்கான சின்னம் நம் மாணவர்களின் வேலைக்கான சின்னம் மாம்பழம் மரப்பீங்களா மாம்பழத்தை ஒரு வாரம் கழிச்சு யாராவது கொண்டு வந்து லாரி லாரியா கூட மறந்துடுவீங்களா மாம்பழத்தை ஓட்டு குடும்பத்துல ஒரு ஓட்டு எத்தனை குடும்பம் போச்சு இதே மாதிரி அவங்களுக்கு மனசாட்சி கிடையாது என்னன்னா சாராயத்தை ஊத்தி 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 நம்ம பிள்ளைகளை பாழாக்கிட்டாங்க ஒரு தலைமுறையே ஒழிச்சு கட்டிட்டாங்க நம்ம கண்ணத்துக்கு நம்ம பிள்ளைகளா படுத்து பெறலதுங்களா இல்லையா யார் வீட்டுலன்னா குடி இல்லாம இருக்குதா எல்லார் வீட்லயும் குடி இருக்குது குடி இருக்குதா அது சமயம் குடிசை இருக்குது எல்லாம் படிச்சு வேலைக்கு போனா நம்ம இல்லாம ஒரு எல்லாரும் இருக்கும் எல்லாருக்கும் ஒரு ஆசை ஒரு வீடு கட்டிக்கணும் ஒரு மாடி வீட்டுல இருக்கணும் ஒரு அஞ்சு பவுன் தங்கச்சங்கலி போட்டுக்கணும் தாலி போட்டுக்கணும் எங்க இருக்குது தாலியை கொண்டு போய் வச்சிடறது எல்லாரும் மஞ்சள் கயிறு போட்டு தானே இருக்கிறோம் அதான் எங்கன்னா இருக்குதா ஏதாவது சேர்த்து வைக்க முடியுதா பசங்களுக்கு கல்யாணம் பண்ண முடியுதா முடியாது ஏன்னா அதுக்கு கடன் வாங்கணும் எல்லாம் சம்பாதிக்கிற அத்தனை காசு எங்க போகுது குடி கடைக்கு டாஸ்மாக் போகுது அந்த காசு உங்களுக்கு எப்ப வருது மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் குடுத்துறாங்க போது வேணுமா உங்க வீட்டு வந்து இதை புரிஞ்சுக்கோங்க ஐயோ ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்க ஆயிரம் ரூபாய் போட்டுறாதீங்க அது வந்து உங்களை அடித்து பிடுங்கிய காசு வேற எதுவுமே கிடையாது உங்களை அடிச்சு உங்க காசு அது கஷ்டப்பட்டு நீங்க சம்பாதிச்ச காசு அது திருப்பி கடைக்கு போகுது கடைக்கு போன காசு திருப்பி வருது இது ஞாபகம் வச்சுங்க எல்லார்கிட்டயும் போய் சொல்லுங்க எல்லாத்தையுமே சொல்றீங்களா ஏதாவது சொன்னீங்கன்னா தான் தெரியும் அப்புறம் வந்து காசை குடுத்து ஏமாத்திட்டாங்கன்னு பயந்து போய் ஓட்ட பிரிச்சு போட்டீங்க முடிஞ்சது கதை ஓட்ட பிரிச்சு போடுவீங்களா குடும்பத்துல சரி நாலு ஓட்டு மாம்பழத்துக்கு போட்டுக்கலாம் இன்னொரு வாட்டி காசை வேற வாங்கியாச்சு என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு போட்டீங்க முடிஞ்சிருச்சு அவ்வளவுதான் அதுக்கப்புறம் உங்களை காசை கொடுத்து ஏமாத்துறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பசங்களுக்கு படிப்பும் உங்க பிள்ளைங்களுக்கு வேலையும் கொடுக்க மாட்டாங்க டாஸ்மாக கொண்டு வந்து ஊத்தி ஊத்தி நம்ம கண்ணு நம்ம பிள்ளைங்களை ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க சாவடிப்பாங்கன்னு சொல்றது கூட எனக்கு மனசு வர மாட்டேங்குது ஏன்னா நம்ம குழந்தைங்களாச்சே நம்ம வயது அது சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுதான் பண்ணுவாங்க நம்ம கண்ணுக்கு நம்ம பிள்ளைங்க மின்சாரத்தை கொடுத்து பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல ஒரு தெருவுல பத்து சாவு ஒரே தெருவுல பத்து குடும்பம் அப்படியே அப்படி கொத்து கொத்தா போயிட்டாங்க எழுபது பேர் கிட்ட போயிட்டு அறுபத்தி எட்டு பேர் கிட்ட போயிட்டாங்கன்றாங்க இன்னும் எவ்வளவு பேர் போவாங்களோ தெரியல இதுதான் பண்ணுவாங்க கள்ளச்சாராயம் சாராயம் கள்ளச்சாராயம் சாராயம் இப்ப புதுசு போத போத கஞ்சா ஸ்கூல்லயே குடுத்துடுறாங்களாம் பசங்களுக்கு எதுவுமே தெரியல அதுங்க பாட்டும் கிடைக்குது நமக்கும் தெரியாது எதுல கம்முன்னு உக்காணுக்குதுன்னு அதுதான் குடுத்து பழக்கிறாங்க அதெல்லாம் இருந்தா நம்ம கண்ண நம்ம எதுக்காக வாழறோம் எதுக்கு வாழறோம் பசங்களுக்கு தானே வாழறோம் நம்ம பசங்களுக்கு தானே வாழறோம் அப்புறம் இந்த காசுக்காக நம்ம பசங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும் மாம்பழ சின்னத்துக்கு மாம்பழ சின்னம் ஒழிப்பாங்க முதல் கையெழுத்து போட்டு குடியை ஒழிக்கிறோம் அவங்க எல்லாம் குடிய ஒழிக்கிற மாதிரியே கிடையாது குடியெல்லாம் ஒழிக்கவே மாட்டாங்க புதுசா நாலு கடை திறந்து விடுவாங்க அதனால மாம்பழி சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க குடிக்கடையை மூடுறோம் பசங்களுக்கு படிப்பு வேலை வாய்ப்பு கொடுக்கறோம் அடுத்தது நீங்க என்னென்னமோ கேட்டிருக்கீங்க பள்ளிக்கூடம் வேணும் ரோடு வேணும் இல்லையாமா நிறைய கேட்டிருக்கிறீங்க ஆரம்ப சுகாதார நிலையம் வேணும்னு கேட்டிருக்கிறீங்க ஆரம்ப சுகாதார நிலையத்தையே நல்லா கொண்டு வந்தவர் மருத்துவர் அன்பு அன்புமணி தான் உங்க தான் கொண்டு வந்தார தெரியுமா நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணா வருதா வருதா பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்ததா வரல எப்போ வந்தது உங்க அண்ணன் அன்புமணியாக கொண்டு வந்த அப்புறம் வந்தது இந்தியா முழுக்க உங்க அண்ணன் அன்புமணி மணி உங்க வீட்டு பிள்ளை நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் இந்தியா முழுக்க கொண்டு வராங்க எல்லா கிராமத்துக்கும் வந்து உயிர் காப்பாத்து படிப்பு வேணும் வேலை வாய்ப்பு வேணும் அப்புறம் வந்து என்ன சொல்லிருக்கீங்க பேருந்து வசதி கேட்டிருக்கீங்க பஸ் இவ்வளவு நாளு கூடவா பஸ் வசதி நீங்க என்ன பிளைட்டா கேட்டிங்க ஏர்போர்ட் வேணும் எனக்கு ட்ரெயின் விடு இது கூட கேட்கல நம்ம ட்ரெயினாவது விட்டோம் நம்ம நம்மளாவது ட்ரெயின் விட்டோம் ஊருக்கு ஊரு இவங்க ஒரு பஸ் கூட விட மாட்டாங்க இன்னும் பஸ் வேணும் பஸ் வேணும் ரோடு வேணும்னு கேட்டு நிற்கிறீங்களே எவ்வளவு நாள அவங்களை நம்பி நம்பி ஏமாறுவீங்க ஒரு ரோடு போடுவோம் பஸ் போடுவோம் தண்ணி குடுப்போம் எதுவுமே பண்ண மாட்டாங்க எலெக்ஷன் போது வந்து காசை கொடுத்து உங்களை ஏமாத்தி ஓட்டு போட்ட வாங்கிட்டு போய் ஜெயிச்சுக்கிட்டு காசாலை கடை தொடர்ந்து விடுற தொடர்ந்து விடுறாங்க இது மட்டும் நீங்க அலோவ் பண்ணக்கூடாது இதுக்கு மேல முடிவு கட்டுங்க மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க மாம்பழத்துக்கு ஓட்டு போடுறதா சாராய கடையை மூடப்படும் படிப்பு வரும் கல்வி வரும் வேலை வாய்ப்பு வரும் உங்க ஊருக்கு ரோடு வரும் நீங்க கேட்காம ஆம்புலன்ஸ் வந்தது நீங்க கேட்காம ட்ரெயின் வந்தது இனிமேல் நீங்க கேக்குற பஸ் நீங்க கேக்குற பள்ளிக்கூடம் எல்லாம் வரும் சரியா மறக்காதீங்க மாம்பழம் யாரோட சின்ன மாம்பழம் நமது சின்னம் நமது சின்னம் நமது சின்னம் பாட்டாளிகளின் சின்னம் தாய்மார்களின் சின்னம் குழந்தைகளின் சின்னம் குழந்தை படிப்புக்கான சின்னம் நம் மாணவர்களின் வேலைக்கான சின்னம் மாம்பழம் மறப்பீங்களா மாம்பழத்த ஒரு வாரம் கழிச்சு யாரா வந்து கொண்டு வந்து லாரி லாரியா எனத்தையா கொட்டுனா கூட மறந்துடுவீங்களா மாம்பழத்தை ஓட்டு குடும்பத்துல ஒரு ஓட்டு சேதராம மாம்பழத்துக்கு உழணும் பாதி ஓட்டு இவங்களுக்கு போடுறோம் அவங்களுக்கு மாத்தி போட்டீங்க அவ்வளவுதான் காப்பாத்தவே முடியாது நம்ம கண்ணதற்கே நம்ம குழந்தைங்களை அழிக்கிறாங்க மறக்காதீங்க மாம்பழ சின்னத்தை மறக்காதீங்க நமது சின்னம் நமது சின்னம் மறக்க மாட்டோம் மாம்பழ சின்னம் மறக்க மாட்டோம் சின்னம் நன்றிமா வரட்டம்மா போயிட்டு வச்சா கீழே வரேன் கீழே வரேன் வர